தொடர்ந்து விரைவு செய்திகளை பார்க்கலாம்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் குறித்த திரைப்படம் வெளியாகும் முன்பே சர்ச்சை ஏற்படுத்திய நிலையில் அடுத்த அரசியல் பரபரப்பாக பிரதமர் மோடி வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட புதிய திரைப்படம் தயாராகிறது. PM Modi என்ற இத்திரைப்படத்தில் பிரபல பாலிவுட் நாயகன் விவேக் ஓபராய் மோடியின் வேடத்தை ஏற்றுள்ளார். அஜித் நடித்த விவேகம் படத்தில் வில்லனாக நடித்துள்ள விவேக் ஓபராய் தமிழ்நாட்டிற்கு பரிச்சயமானவர். இத்திரைப்படத்தை சரப்ஜித் சிங், மேரிகோம் போன்ற பிரபலங்களின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு நாடகமாக தயாரித்த இயக்குநர் உமங் குமார் இயக்குகிறார். இதுகுறித்த தகவலை திரைப்பட விமர்சகர் தரன் ஆதர்ஷ் ட்விட்டரில் வெளியிட்டுள்ளார். இத்திரைப்படத்தின் டீசர் ஜனவரி 7ஆம் தேதி வெளியாகிறது.
அனுமன் ஜெயந்தியையொட்டி ஆத்தூர் வீர ஆஞ்சநேயர் கோவிலில் 1008 தாமரை பூக்களுடன் சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. 108 வலம்புரி சங்குகளை கொண்டு சங்காபிஷேகமும் சிறப்பு அபிஷேகங்களும் தீபாராதனையும் நடைபெற்றன. மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அனுமன் கோவிலில் உலக நன்மைக்காக 108 திருவிளக்கு பூஜை நடந்தது. இந்த வழிபாடுகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் தொடங்கியுள்ள சர்வதேச யோகா திருவிழாவை புதுச்சேரி அரசின் தலைமைச் செயலாளர் அஸ்வினி குமார் தொடங்கி வைத்தார். 4 நாட்கள் நடைபெறும் விழாவில் குழந்தைகள், இளைஞர்கள், முதியோர் பலவிதமான யோகாசனங்களை செய்து தங்கள் திறமையை வெளிப்படுத்த உள்ளனர். நேற்று மாணவி ஒருவர் சிறிய பெட்டியில் உடலை குறுக்கி அமர்ந்து காட்டியும் வில்போல் உடலை வளைத்து பல யோகாசனங்களை செய்து காட்டியும் ஆச்சரியப்படுத்தினார். சிறுவர் சிறுமியர் கயிற்றில் தொங்கியபடி யோகாசனம் செய்து அசத்தினர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை வெளிநாட்டவர்கள் பார்த்து ரசித்தனர். கோவையின் பெருமை மற்றும் வரலாற்றை பறைசாற்றும் விதத்தில் ஆண்டுதோறும் கோவை விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. 11வது ஆண்டு கோவை விழா நேற்று கோலாகலமாக தொடங்கியது. 12ஆம் தேதி வரை நடைபெறும் விழாவையொட்டி பொதுமக்கள் இலவசமாக பயணம் செய்ய 2 டபுள் டக்கர் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதேபோல் கொடிசியா வளாகத்தில் உணவு திருவிழா நடைபெற்று வருகிறது. சைவம், அசைவம் என பலவிதமான உணவுப் பொருட்கள் ஒரே இடத்தில் சாப்பிட கிடைப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பதாக உணவு திருவிழாவிற்கு வந்திருந்த பொதுமக்கள் தெரிவித்தனர். உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவை தொடர்ந்து சமயபுரம் மாரியம்மன் கோவில் யானை மசினி முதுமலை வளர்ப்பு யானைகள் முகாமில் ஒப்படைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு மே மாதம் மதம் பிடித்த யானை மசினி பாகன் கஜேந்திரனை மிதித்து கொன்றது. இதையடுத்து ஒரத்தநாடு கால்நடை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்த யானை முதுமலையில் விடப்பட்டது. உடல்நிலை மோசமாக இருப்பதால் மசினி யானைக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்க வனத்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர்.
கடலூரைச் சேர்ந்த 2 பள்ளிச் சிறுமிகளை கடத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய வழக்கில் 16 பேர் குற்றவாளிகள் என கடலூர் மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2014ஆம் ஆண்டு அரசு பள்ளி மாணவியர் இருவரை ஒரு கும்பல் கடத்திச் சென்று பாலியல் தொழில் செய்யும் கும்பலிடம் விற்றுள்ளது. மாணவியர் மீட்கப்பட்டு விசாரணை நடந்தது. அதன் அடிப்படையில் 3 மாவட்டங்களைச் சேர்ந்த 17 பாலியல் தரகர்கள் சிக்கினர். இந்த வழக்கில் 16 பேர் குற்றவாளிகள் என நேற்று தீர்ப்பளித்துள்ள கடலூர் மகளிர் நீதிமன்றம் ஒருவரை விடுவித்துள்ளது. குற்றவாளிகளுக்கான தண்டனை விவரம் வரும் 7ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. கிருஷ்ணகிரியில் பட்டப்பகலில் ஆசிரியர் தம்பதியின் வீட்டின் பூட்டை உடைத்து 25 சவரன் தங்க நகை மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீராம் நகரில் வசிக்கும் பெருமாள் கிளைச்சிறை சாலையில் உள்ள அரசு நடுநிலை பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி கீதா பாப்பாரப்பட்டி அரசு பள்ளியில் பணியாற்றுகிறார். நேற்று காலை இருவரும் பள்ளி சென்றுவிட்டு மதிய உணவுக்காக வீட்டிற்கு வந்தபொழுது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த நகை மற்றும் பணம் காணாமல் போனது தெரிய வந்தது. கொள்ளையர்கள் தடயங்களை அழிக்கும் வகையில் மிளகாய் பொடியை வீடு முழுவதும் தூவிவிட்டு சென்றுள்ளனர். இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத்தை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டியதாக கைது செய்யப்பட்டுள்ள 7 பேரிடம் 8ஆம் தேதி வரை விசாரணை நடத்துவதற்கு தேசிய புலனாய்வு முகமைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஜாஃபர் சாதிக் அலி, இஸ்மாயில், சம்சுதீன், சலாவுதீன், ஆசிக் உள்ளிட்ட 7 பேர் கோவையில் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அர்ஜுன் சம்பத்தை கொலை செய்ய திட்டமிட்டது தெரிய வந்தது. இந்த வழக்கு தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி பூந்தமல்லியில் உள்ள தேசிய புலனாய்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதி வரும் 8ஆம் தேதி வரை 7 பேரிடமும் விசாரணை நடத்த தேசிய புலனாய்வு முகமைக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டார்.